Welcome to Apoorvaa's Nalabagam. ஒரு கப் அவல் வச்சு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது எண்ணெயில் பொரித்து கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க, பெரியவங்க கூட நல்லா சாப்பிட்லாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், துருவன வெல்லம். அதை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நம்ம நல்லா கரைய வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். பாகு பதம்லாம் எதுவும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கரையை வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணி ஆறி வரட்டும். இப்போ அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த அவலை கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வெள்ளை அவல் எடுத்துருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல், கெட்டி அவல், எந்த அவல் இருக்கு உங்கள்கிட்ட இருக்குதோ அந்த அவல் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த அவலை வறுத்து விட்டுடலாம். இப்போ அவல் பார்த்தீங்கன்னா நல்லாவே வறுபட்டு வந்துச்சு. லேசாக நேரமும் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்துச்சுன்னா போதும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு ஆறின அவலை மிக்சி கப்பில் போட்டிருக்கேன். அது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த அவலை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அவலை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு பால் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். பாலை கொதிக்க வச்சுட்டு எடுத்துக்கோங்க, பச்சை பால் சேர்க்கக்கூடாது. இப்போ அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ அந்த பாலை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அந்த அவல் நல்லா நமக்கு ஈரமாகி வரணும், சாஃப்டாக வர்ற அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பாலையுமே இந்த ஐம்பது எம்எல் அளவுக்கு பால் பூரா பாலுமே நான் சேர்த்துட்டேன். அவல் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்படிங்க கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வருது பாருங்கள். இந்த அவல் அளவுக்கு வர்ற அளவுக்கு பாலில் நல்லா நனைச்சி விட்டுருங்க அவலை. இப்போ நல்லா அழுத்தி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இந்த அவல் நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் ரெடி பண்ணி வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. நல்லாவே அவல் ஊறி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். அதனால் இதை மிக்சி கப்பில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிர் உதிராக வந்துடும், கட்டிகளெல்லாம் போயிட்டு. இப்போ இதை மறுபடியும் அதே மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அது கூடவே அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் பண்ணாமல் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நான் அந்த ஃபுல் வெள்ளை தண்ணியுமே சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா நமக்கு அருமையான aval puttu ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. நம்ம அரிசி புட்டு சாப்பிட்டா சில சமயத்தில் நமக்கு நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், அது கூடவே இருக்காது. இதில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.